ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, அக்டோபர் 2ஆம் தேதி சூரிய கிரகணமானது வரப்போகுது. இந்த சூரிய கிரகணத்துடைய தாக்கத்தால் விருச்சிகம் ராசி நேயர்களுக்கு அவங்களுடைய தலைவிதி எப்படி மாறி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சூரிய கிரகணம் எப்போ வரப்போகுது, எந்த நேரத்தில் தோன்றும், அதே போல இந்த சூரிய கிரகணம் அன்று விருச்சிக ராசி நேயர்கள் என்ன விஷயங்களை செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து தெரிந்துக்கோங்க. விருச்சிக ராசி நேயர்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. உங்க ராசிக்கு இந்த சூரிய கிரகணத்துடைய தாக்கத்தால் என்ன மாற்றம் நிகழப்போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஆண்டின் இரண்டாவது சூரிய கிரகணம் அக்டோபர் 2ஆம் தேதி நிகழப்போகுது. இந்த கிரகணமானது இந்திய நேரப்படி பார்க்கும் பொழுது அக்டோபர் 2ஆம் தேதி சரியாக இரவு 9:12 மணிக்கு தொடங்கி 3:17 மணிக்கு முடிவடையும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கிரகணத்தின் மொத்த கால அளவு 6 to 10 நிமிடங்கள் மட்டுமே இருக்குங்க. இந்த கிரகணத்தின் போது அனுசரிக்கப்படும் சூத காலம் சிறப்பு முக்கியத்துவம் வாய்ந்ததாக சொல்லலாம். ஏன் பார்த்தீங்கன்னா, இந்த சூத கால நேரத்தில் சில வழிபாடுகளை நாம செய்யவே கூடாது. குறிப்பாக இந்த சூத காலத்தில் கடவுளுக்கு முன்னால் திரை போட வைத்திருக்க வேண்டுங்க. அது மட்டுமின்றி சூத காலத்தில் அனைத்து கோவில்களும் வழிபாடு நிறுத்தப்பட்டு கதவுகளும் மூடப்பட்டு இருக்கும். ஆனாலும் இந்த கிரகணம் இந்தியாவை பாதிக்காது என்பதால் இந்தியாவில் சூத காலமும் பாதிப்பை ஏற்படுத்தாது அப்படின்னு சொல்லலாம். இந்த சூரிய கிரகண நேரத்தில் கர்ப்பிணி பெண்கள் எச்சரிக்கையாக இருப்பது ரொம்பவே நல்லதுங்க. இந்த சூரிய கிரகணம் எப்படி ஏற்படுகிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது, சூரியன் பூமிக்கு இடையே ஒரே நேர்கோட்டில் நிலவு வருவதால் சூரியனின் ஒளி மறைக்கப்படும் நிகழ்வை சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்லலாம். இந்த சூரிய கிரகணத்தின் போது என்ன விஷயங்கள் செய்யக்கூடாது அப்படிங்கிறத விருச்சிக ராசி நேயர்கள் முதல்ல தெரிந்துக்கோங்க. இந்த சூரிய கிரகண நேரத்தில் சமையல் செய்யவே கூடாது. முக்கியமா இந்த நேரத்துல யாருமே சாப்பிடக்கூடாது. அதே போல தண்ணீர் அருந்தவும் கூடாதுங்க. நகம் கிள்ளக்கூடாது. கிரகண கதிர்கள் தாக்காமல் இருக்கணும் அப்படின்னு நினைத்தீங்கன்னா நீங்க சமைத்து வைத்திருக்கக்கூடிய பொருட்களில் தர்பை புல்லை போட்டு வைப்பது ரொம்பவே நல்லதுங்க. இதனால கிரகணத்துடைய தாக்கம் அதில் ஏற்படாமல் இருக்கும். கிரகண நேரத்தின் போது எதுவுமே சாப்பிடக்கூடாது.
கிரகணம் ஆரம்பிப்பதற்கு முன்னதாக நீங்க சாப்பிட்டு கொள்ளலாம். கிரகணம் முடியும் போது பார்த்தீங்கன்னா முன்னதாக நீங்க செய்யக்கூடிய தர்ப்பணம் செய்வது மிகவும் புண்ணியங்களையும் மனோபலத்தையும் தரும் அப்படின்னு சொல்லலாம். இந்த கிரகண நேரத்தில் கர்ப்பிணி பெண்கள் முக்கியமா வீட்டிற்குள் பாதுகாப்பாக இருப்பது உங்களுக்கு நல்லதுங்க. கிரகணத்தின் போது கர்ப்பிணி பெண்கள் யாரும் வீட்டை விட்டு வெளியே வராமல் இருப்பது உங்களுக்கு பல வகையில் நன்மையை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். இந்த சூரிய கிரகணத்தின் போது என்ன விஷயங்கள் செய்யணும் அப்படிங்கிறத தெரிந்துக்கோங்க. விருச்சிக ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா இந்த கிரகணத்தின் போது நீங்க என்னென்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது கிரகண நேரத்தில் யாகசாலை அமைத்து ஹோமங்கள் செய்வது நல்லது. கிரகணத்தின் போது ஜபம், தியானம் இந்த மாதிரி விஷயங்களை நீங்க செய்யலாம். அதே போல கிரகண நேரத்தில் சிவ புராணம், விஷ்ணு சகஸ்ர நாமம் இந்த மாதிரி புராணங்களையும் நீங்க சொல்லலாம். இந்த கிரகண நேரத்தில் அரிசி, நல்லெண்ணெய் இந்த மாதிரி பொருட்களை தானம் தருவது உங்களுக்கு மிகுந்த பலனையும் புண்ணியத்தையும் தரும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கிரகணம் எங்கெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது தென்மேற்கு ஐரோப்பா, ஆப்பிரிக்கா, தென் அமெரிக்கா இந்த மாதிரி பல பகுதிகளில் தெரியும் அப்படின்னு சொல்லலாம். இந்த கிரகணம் இந்தியா நேரப்படி பார்க்கும் பொழுது இரவு நேரத்தில் தோன்றுவதால் இதனை இந்தியாவில் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த சூரிய கிரகணம் எப்போ வரப்போகுது, இந்த நேரத்தில் என்ன மாதிரி விஷயங்கள் செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. அதே போல இந்த சூரிய கிரகணத்துடைய தாக்கத்தால் விருச்சிக ராசி நேயர்களுக்கு என்ன மாற்றம் நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த சூரிய கிரகணத்துடைய தாக்கத்தால் விருச்சிக ராசி நேயர்களுக்கு பார்க்கும் பொழுது அனைத்து காரியங்களும் வெற்றி உங்களுக்கு உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கிரகணத்துடைய தாக்கம் உங்களுடைய வாழ்க்கையில பண வரவு, மகிழ்ச்சி தருவதாக இருக்கலாம். அதே போல புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகமும் உங்களுக்கு ஏற்படும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் உங்களுக்கு தேடி வருவதற்கு வாய்ப்புகள் நிறைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல இந்த நேரத்தில் விருச்சிக ராசி நேயர்களுக்கு தெய்வ பக்தியும் ஆன்மீகத்தில் அதிக ஆர்வம் ஏற்படலாம். தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியம் முடிவதில் தாமதம் ஏற்படும். தந்தையுடன் சில கருத்து வேறுபாடு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருப்பதால் விருச்சிக ராசி நேயர்கள் இந்த நேரத்தில் பொறுமையுடன் செயல்படுவது உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. அரசாங்க காரியங்கள் இழுபறியாக முடிவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படலாம். விருச்சிக ராசி நேயர்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் இந்த நேரத்தில் அதிக கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லதுங்க.
பொன் பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்புகள் ஏற்படலாம். வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் எதிர்பாராத ஆதாயம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். சகோதர வகையில் எதிர்பார்த்த காரியம் அனைத்துமே சாதகமாக முடியலாம். வீடு மனை வாங்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு அனுகூலமான பலனை தரும். உறவினர்களால் பார்த்தீங்கன்னா அடிக்கடி பிரச்சனைகள் ஏற்படலாம். இதனால கூடுமானவர் பொறுமையாக கடைபிடிப்பது ரொம்பவே நல்லதுங்க. கணவன் மனைவிக்கிடையே சிறு அளவில் கருத்து வேறுபாடு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்லதுங்க. நண்பர்களிடம் எதிர்பார்க்கும் உதவிகள் உங்களுக்கு கிடைக்கலாம். நண்பர்களால் வாழ்க்கையில் நல்ல திருப்பம் உங்களுக்கு ஏற்படும். அதே போல விருச்சிக ராசியில அலுவலகத்தில் உள்ளவர்களுக்கு பார்க்கும் பொழுது உங்களுடைய திறமைக்கு உரிய அங்கீகாரமும் பாராட்டும் இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கலாம். இந்த சூரிய கிரகணத்துடைய தாக்கத்தால் விருச்சிக ராசி நேயர்களுக்கு அவங்களுக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு நிகழ்வு அப்படின்னு சொல்லலாம். அதாவது உங்களுடைய திறமைக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக அமைய போது சக ஊழியர்களின் ஆதரவு உங்களுக்கு முழுமையாக கிடைக்கலாம். அதிகாரிகளின் உங்களுடைய ஆலோசனை நிறையவே கேட்பாங்க. எதிர்பார்த்த சலுகைகள் உங்களுக்கு இந்த நேரத்தில் கிடைக்கலாம். சிலருக்கு பார்த்தீங்கன்னா பதவி உயர்வுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால உங்களுக்கு எந்த வாய்ப்பு தேடி வந்தாலும் தட்டி கழிக்காமல் விருச்சிக ராசி நேயர்கள் இந்த நேரத்தில் பயன்படுத்தி கொள்ளுங்க. அதே போல விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த கிரகணத்துடைய தாக்கத்தால் உங்களுடைய தொழில் வாழ்க்கையை பார்க்கும் பொழுது தொழில் மற்றும் வியாபாரத்தில் இந்த கிரகணத்துடைய தாக்கத்தால் விற்பனை அதிகரிப்பதுடன் லாபமும் படிப்படியாக உயர்வதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனாலும் விருச்சிக ராசி நேயர்கள் இந்த நேரத்தில் நீங்க முன்பின் தெரியாதவர்களுடன் ஒப்பந்தம் செய்து கொள்ளவே கூடாதுங்க. ஷேர் மூலம் இந்த நேரத்தில் உங்களுக்கு ஆதாயம் வரலாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு பார்க்கும் பொழுது உங்களுடைய குடும்பத்தை நிர்வகிப்பதில் சற்று சிரமம் இருக்கலாம். அதனால பொறுமையை கடைபிடிப்பது பெண்களுக்கு இந்த நேரத்தில் நல்லதாக இருக்க போது. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சூரிய கிரகணத்துடைய தாக்கத்தால் வேலை சுமை கூடுதலாக இருக்கலாம். அதாவது வேலை சுமை உங்களுக்கு கூடுதலாக இருக்கிறதுனால பெண்களுக்கு எந்த நேரத்தில் மன அமைதி கெட்டு, மன நிம்மதி கெட்டு, மன குழப்பங்கள் ஏற்படலாம். அதனால பெண்கள் எப்பேற்பட்ட வேலை சுமை வந்தாலும் அனைத்து வேலைகளும் நீங்க சரியாக செய்து ஒரு நல்ல பலனை நீங்க பெறுவதற்கு சிறப்பான காலகட்டமா இது உங்களுக்கு அமையலாம். அதனால பெண்களுக்கு பார்க்கும் பொழுது இந்த சூரிய கிரகணத்துடைய தாக்கம் சற்று சிரமமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல இந்த சூரிய கிரகணத்துடைய தாக்கத்தால் விருச்சிக ராசி நேயர்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து தெரிந்திருப்பீங்க.
இந்த வீடியோல அதே போல இந்த சூரிய கிரகணம் எப்போ வரப்போகுது, இந்த கிரகணம் எப்போ தோன்றும், இந்தியாவில் இது தெரியுமா தெரியாதா, அதே போல விருச்சிக ராசி நேயர்கள் இந்த கிரகணம் அன்று என்ன விஷயங்கள் செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்ற தகவலையும் தெரிந்திருப்பீங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும்னு நினைத்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போதான் நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். Thank you.